ஒரு சில இடத்துல மதர் தெரேசான்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? இன்னொரு இடத்துல கருப்பு எம்ஜிஆர்ன்றாங்க, இன்னொரு இடத்துல தெய்வம்னு சொல்றாங்க. இதெல்லாம் நான் எல்லாத்தையும் தூக்கி இங்க மனசுல வச்சுப்பேனே தவிர இதை தூக்கி தள்ளி வச்சுக்க மாட்டேன்.
எதை நோக்கி பயணம்?
மாற்றம் சேவையை நோக்கி பயணிக்கிறேன், வேற எந்த ஒண்ணுமே இல்லை. மாற்றம்ன்றது சேவை தான், சேவையை நோக்கி தான் பயணிக்கிறேன். விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு ரொம்ப நாளா என்னுடைய கனவு, என்னுடைய ஆசை கூடாது. இங்க இந்த ஊரை சேர்ந்தவர் ராமலட்சுமணருக்கு, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இங்க நிறைய சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கொடுத்தா நிறைய விவசாயிகளுக்கு ஃப்ரீயா அவங்க கொடுப்பாங்க இந்த டிராக்டர். அவங்கள நம்பி கொடுத்துருக்கேன், அவங்க கண்டிப்பா சேவை செய்வாங்க நம்ம.
மாற்றம் இணைஞ்சு நிறைய பேர் பயணிக்க ஆசைப்படுறாங்க. அவங்க எப்படி
அதான் நம்ம ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நம்ம எல்லாம் எப்படி கான்டாக்ட் பண்றது எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம அது மூலியமா கான்டாக்ட் பண்ணலாம்.
எல்லாருமே ஒரு அரசியலுக்கு வந்து உதவணும், ஒரு முன்னோட்டமா தான் சில எல்லாம் பார்ப்பாங்க.
என்ன சார் புரியல?
நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி அறக்கட்டளை துவங்கி இந்த மாதிரி சேவை பண்ணலாம். சில பேர் அரசியல் வந்து பார்ப்பாங்க, அந்த மாதிரி மோட்டிவ்ல பண்ணுவாங்க. பட் ராகவா லாரன்ஸுடைய ஏன்னா சில பேர் உங்களுக்கு கருப்பு எம்ஜிஆர் நீங்க கோசம் பார்த்துருப்பீங்க, கோத்தூர் சொல்றீங்க.
அதான் இல்லை சார், நம்மளுக்கு என்னன்னா ஒரு சில இடத்துல மதர் தெரேசான்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? இன்னொரு இடத்துல கருப்பு எம்ஜிஆர்ன்றாங்க, இன்னொரு இடத்துல தெய்வம்னு சொல்றாங்க. இதெல்லாம் நான் எல்லாத்தையும் தூக்கி இங்க மனசுல வச்சுப்பேனே தவிர இதை தூக்கி தள்ளி வச்சுக்க மாட்டேன். இது எல்லாமே வந்து நான் தான் எல்லாமே அப்படின்லாம் இல்லை. நான் சேவை பண்ணியிருக்கேன், வந்திருக்கேன், வேலைக்காரன் தான், கடவுள் அமைச்சிருக்காரு, அவருக்கு நான் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.